கார்த்தி ரேவதி சீரியலில் செம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்கு. ரேவதி கல்யாணத்தை எப்படியாவது தடுத்து நிப்பாட்டி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கப்ப, சரி மல்லிகா அவங்க தான் வந்து உண்மையை சொல்லாமல் மறைக்கிறாங்க, அவங்க இடத்துல வேலை பார்ப்பாங்கல்ல, அவங்களுக்கு நிச்சயமாக மாயாவை பற்றின தகவல் எல்லாமே தெரியுமே, அவங்கள அழைச்சிட்டு வந்து ரேவதி கிட்ட வந்து எல்லா உண்மையும் சொல்ல வச்சுட்டா நிச்சயமாக இந்த கல்யாணம் நின்றும், மகேஷை வந்து விரட்டி அடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போய் மல்லிகா வேலை செய்கிற இடத்துல வந்து போய் வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி ஒரு உதவி, ஒரு கல்யாணத்தை வந்து எப்படியாவது அந்த பொண்ணோட வாழ்க்கையை வந்து காப்பாற்றணும் ரேவதி அப்படின்னு சொல்கிறப்ப என்ன சொல்கிறீங்க புரியல அப்படிங்கிறப்ப, இந்த மாதிரி மாயா மகேஷ் ஆ அந்த ரெண்டு பேர் பேரை வந்து மறக்கக்கூடிய விஷயமா வந்து என் ஃப்ரெண்டு ஏற்கனவே நிறைய விஷயம் சொல்லியிருக்கா, நானும் பக்கத்தில் இருந்திருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, அவங்க வந்து அட்ரஸ்ஸு ஃபோன் நம்பர் ஏதாவது கொடுத்தீங்கன்னா நான் வந்து அவங்கக்கிட்ட போய் கேட்டுட்டு இந்த பக்கம் போய் எப்படியாவது அந்த பொண்ணு கல்யாணத்தை நிப்பாட்டிடுவேன் அப்படின்னு சொல்கிறப்ப, ஆமாம் நிச்சயமாக அந்த மகேஷ்லாம் வந்து இன்னொரு பொண்ணை வந்து கல்யாணம் பண்ண விடக்கூடாது சார், நான் உதவி செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் நம்பரும் அட்ரஸும் கொடுத்தோன்னே ரொம்ப நன்றின்னு கார்த்தி வந்து thanks சொல்லிட்டு அங்கேருந்து காரை எடுத்துகிட்டு கிளம்பி வேகமாக அவங்க வீட்டு கதவை வந்து தட்டுறாங்க. தட்டினோடனே இந்த பக்கம் வந்து கதவை திறந்துட்டு இந்த பக்கம் பேசுகிறாங்க. யார் சார் நீங்கள், எதுக்கு இந்த நேரத்தில் வந்திருக்கீங்க அப்படிங்கிறப்ப அந்த பொண்ணோட ஹஸ்பண்ட் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி இல்லை சார் எதுவாக இருந்தால் காலையில் பேசிக்கலாம் அப்படிங்கிறப்ப, இல்லை ஒரே ஒரு உதவி உங்களால் முடிஞ்சது, என்னால் எப்படி சார் உதவ முடியும், உங்களுக்கு மகேஷ் மாயா இந்த ரெண்டு பேர் பேர் ஏதாவது உங்களுக்கு தெரியுமா, இந்த மாதிரி மல்லிகா இடத்துல தானே நீங்கள் வேலை பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னப்போ ஆமாம் அப்படிங்கிறப்ப, ஆமாம் அவங்க ரெண்டு பேரை வந்து மறக்கக்கூடிய விஷயமா, அவங்க பேரை வந்து இந்த ஜென்மத்தில் இல்லை எந்த ஜென்மத்துலையும் மறக்க மாட்டேன் அப்படிங்கிறப்ப அந்த அளவுக்கு மோசமானவன் அப்படிங்கிற விஷயத்த அவங்க புருஷனும் வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. அதுக்காக தான் உங்ககிட்ட உதவி, அந்த விஷயத்தை நான் என்ன உதவி செய்ய முடியும், இல்லை அந்த மகேஷ் வந்து இப்போ வந்து ஒரு பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணிக்க போகிறான், அதை எப்படியாவது தடுத்து நிப்பாட்டணும், நான் எப்படி திரும்ப நிப்பாட்டுறது, இல்லை நீங்கள் அவங்க ரெண்டு பேரும் பற்றின விஷயத்தை வந்து சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் மூலமாக அந்த ஆதாரத்தை வச்சு நான் எப்படியாவது அந்த பொண்ணு ரேவதி எனக்கு தெரிஞ்ச பொண்ணு, அவள் வாழ்க்கையை காப்பாற்ற உங்களால் முடிஞ்ச உதவி செய்யுங்க அப்படின்னு கார்த்தி வந்து ரெக்வஸ்ட்டாக கேட்குறாங்க. கேட்ட உடனே இங்கே பாருங்கள், இதில் போய் நான் என்ன செய்ய முடியும், நான் சொன்னால் யாராவது நம்புவாங்களா அப்படிங்கிறப்ப, நீங்கள் அங்கே தான் வேலை செய்கிறீங்க, நீங்கள் நாலஞ்சு தடவை அவங்கள வந்து மாயா மகேஷை பார்த்துருக்கீங்கிற தகவலை சொன்னால் என்னால் வந்து நிரூபிக்க முடியும் இல்லையா அப்படிங்கிறப்ப அவங்க ஹஸ்பண்ட் வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு நிச்சயமாக ரேவதியோட வந்து எந்த பொண்ணும் வாழ்க்கையும் காப்பாற்றணுன்னு தான் நம்மளோட எண்ணம், நீ அவர் கூட தைரியமாக போயிட்டு வா, அந்த பொண்ணு வாழ்க்கையை வந்து நம்ம விட்டுறக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, ரொம்ப நன்றி சார், உங்கள் முன்ன பின்ன தெரியாது, ஆனால் ரேவதி வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்கிறப்ப நான் மறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து காரில் வந்து கிளம்பி இந்த பக்கம் வந்துட்டுருக்காங்க. அந்த சமயத்தில் தான் மயிலுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நான் ஆல்ரெடி வந்து அவங்க ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்கள வந்து மல்லிகா ஆஃபீஸ்லேருந்து வேலை செய்கிறாங்கல்ல அவங்கள நான் அழைச்சிட்டு வந்துட்டுருக்கேன், அதனால் நிச்சயமாக இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிடலாம், நான் ரேவதி கிட்ட சொல்கிறதுக்காக இவங்களை அழைச்சிட்டு வந்திருக்கேன், நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்கிறப்ப, சரி அவங்க ரெண்டு பேரும் மண்டபத்தை விட்டு போகாத அளவுக்கு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மயில் வந்து நினைக்கிறாங்க, ஏ இப்போ மாயா இன்றைக்கியோட சேர்த்து உன் ஆட்டம் முடிய போகுது மகேஷ், என்ன மாப்பிள்ளை வந்து பட்டு வேட்டி பட்டு சட்டை கட்டிக்கிட்டு சந்தோஷமாக இருக்கியா? அதெல்லாம் வந்து நிலைக்கவே நிலைக்காது. இதோ வந்துட்டு இருக்கான் சிலம்பம் உனக்கு பெருசாக ஆப்பு வைக்கிறதுக்கு அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் பேசாமல் அமைதியாக மனசுக்குள்ளேயே சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக இங்கே சந்திரகலாவும் சரி இந்த பக்கம் சிவனாண்டி ரெண்டு பேரும் வந்து தனியாக போய் பேசலான்ட்டு போகிறாங்க. மயில் வந்து அதை பார்த்துட்டு என்ன இவங்க ரெண்டு பேரும் தனியாக போய் பேசுகிறாங்க, சரி எப்படியோ வந்து திட்டம் போடுவாங்க, என்ன ஏதுங்கிறத கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து மயில் வாங்கணும் இந்த பக்கம் போகிறாங்க. அதை பார்க்குறப்ப வந்து கரெக்டாக வந்து சிவனாண்டி வந்து இந்த பக்கமாக பார்க்குறாங்க. அந்த உங்கள் வீட்டு மாப்பிள்ளை வராப்புல, அதனால் எதுவாக இருந்தால் அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நவுந்து போகிறதோட வந்து பரபரப்பாக முடியுது.